இது ஒரு விநாயகர் கோயில், சின்ன கோயில் தான். ரேணுகாம்பாள், ரேணுகாம்பாள் அந்த பெயரில் சிறிய சிறிய கோயில்கள் பல இடங்களில் இருக்கிறது. இன்று வரும் வழியில் பாஷ்யம் தெரு என்ற இடத்தில் அங்கேயும் ஒரு ரேணுகாம்பாள் கோயில் இருக்குது. அடிக்கடி அதில் பல சன்னதிகள் வைத்துள்ளார்கள். இந்த ரேணுகாம்பாள் ரேணுகாம்பாள் அதற்கு என்ன ஒரு சிறப்பு என்றால், ஒரு பதினோராம் நூற்றாண்டில் ஒரு கோயில் இருக்கிறது கர்நாடக மாநிலத்தில். அந்த கோயிலுக்கு அந்த தாசி முறை இருந்தது. அவர்கள் அங்கே வந்து தெய்வத்திற்கு சேவை செய்வார்கள். அந்த ராணுகாம் ரேணுகாம்பாள் கோயிலுக்குத்தான். அந்த தெய்வத்திற்கு இவர்கள் சேவை செய்து பிறகு அவர்கள் தாசிகளாக மாறிவிட்டார்கள். தாசி குலம் என்று நமது சிலப்பதிகாரத்தில் நாம் படித்திருப்போம். மாதவி ஒரு கணிகையர் குலம் என்று சொல்வார்கள். மாதவி கோவலன்தான் அவளுடைய மாதவியின் ஆடலை அழகை ரசித்து திருமணம் செய்து கொண்டான். அந்த மாதவிக்கு பிறந்த குழந்தைதான் மணிமேகலை. அது திருமணம் பண்ணிக்காமல் மணிமேகலை ஒரு துறவரம் புத்த மதத்தை பின்பற்றியது. இதெல்லாம் வரலாறு, மறக்க முடியாத மறுக்க முடியாத வரலாறு. இந்த ரேணுகாம்பாள் இன்னமும் அந்த கோயில் இருக்கிறது. நான் அந்த படத்தை எல்லாம் பார்த்தேன். ரேணுகாம்பாள் கோயில் தாசி முறை அது தமிழ்நாட்டிலும் இருந்துள்ளது, தென் மாநிலங்களில் இருந்துள்ளது. இப்பொழுது அவர்களெல்லாம் விபச்சாரம் செய்து வருகிறார்கள். நான் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டேன். ஆனால் ரேணுகாம்பாள் கோயில் இல்லை. இந்த தாசி கணிகையர் குலம் அது பற்றி தான். அதனால்தான் இன்றளவும் ரேணுகாம்பாள் கோயில் பலருக்கு அதை தெய்வமாக அவர்கள் போய் பார்க்கிறார்கள். இதோ ஒரு படம் இருக்கிறது, அங்கே ஒரு படம் இருக்குது.
அதுபோல இந்த வரலாறு பலருக்கு தெரியாது. கணிகையர் குளம், மாதவி, சிலப்பதிகாரம், ரேணுகாம்பாள் கோயில், இதை பற்றி எல்லோருக்கும் தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்று பலர் விலை மாதுகளாக உலகெங்கிலும் இருக்கிறார்கள். காரணம், அவர்களுக்கு எளிதாக பணம் கிடைக்கிறது. இதுபோல பல இடங்கள், பல சினிமாக்கள் வந்துள்ளது. இன்றளவும் அரசியல்வாதிகள் மனைவி இருந்தாலும் இதுபோல அவர்கள் தாசிகள் வீட்டிற்கு செல்கிறார்கள். அது பற்றி சினிமாவிலே ஒரு படம் வந்தது, கமலஹாசன் நடித்த படம், மேற்கு வங்கம். அதுபோல பல பெங்களூர், கல் அது கல்கத்தா, மும்பை, அங்கே ஒரு கிராண்ட் ரோடு என்று ஒன்றே இருக்கிறது. அங்கே ஃபுல்லாக விலை மாதர்கள் தான், சிறு வயதிலிருந்து கிழவி வரை அங்கே இருக்கிறார்கள். அதுபோல் சிங்கப்பூரில் ஒரு இடம் பார்த்திருக்கிறேன். சிங்கப்பூரிலே இந்த இந்தோனேஷிய பெண்கள் அங்கே இருக்கிறார்கள். நான் நேரடியாகவே பார்த்துள்ளேன். அங்கே இருப்பவர்கள் வேலைக்கு போய்விட்டு வந்து போய்விடுவார்கள். இதெல்லாம் எதற்கு சொல்கிறேன் என்றால், மனிதனுடைய தேவை ஒரு பக்கம் கோயில் ரேணுகாம்பாள் என்றிருந்தாலும் மறுபுறம் இந்த பெண் மீது ஆசை உள்ளவர்கள் மிக மிக அதிகம். அதனால்தான் அவர்கள், ஏனென்றால் இந்த காமத்திற்கு திருப்தியே கிடையாது. எப்படி பசி தினமும் வருகிறதோ, மூன்று வேளை வருகிறதோ, அதுபோல இந்த காம பசி என்பது அது வந்து கொண்டே இருக்கும். அதனால்தான் சில இடங்களில் பெண்களை பார்த்து தவறான வழியில் நடந்து கொள்கிறார்கள். இரு சிறு வயதில் முதியவர்கள் கூட அதை செய்கிறார்கள். அவர்களெல்லாம் தண்டனை பெறுகிறார்கள். காரணம், மனைவி இல்லை என்றால் என்ன பண்ண முடியும்? ஏதாவது ஒரு பெண் தேவை. அதனால் தான் இப்படி செய்கிறார்கள். இதை பதிவிடுவதற்கு காரணமே இதுதான். இந்த கணிகையர் குளம், ரேணுகாம்பாள் கோயில், இதெல்லாம் என் கவனத்தில் வந்தது. அதனால்தான் அதை பற்றி ஒரு வீடியோ செய்து என்னுடைய யூடியூப் சேனலுக்காக சிதம்பரம் கொள்ளிடம் இதை பதிவிடப் போகிறேன் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. இந்த இடம் கொளத்தூர்.